ஏஎல்பி ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் ஒரு அற்புதமான தகவலை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். என்ன தகவல் அப்படின்னா, நம்மளுடைய வீட்டு பூஜை அறையை எப்படி இறைவனுடைய அருட்சக்தி நிறைந்த இடமா எப்படி வந்து நம்ம அமைப்பது அப்படிங்கிற விஷயங்களை தான் வந்து இந்த பதிவு முழுக்க சொல்ல போகிறேன். ஸோ பூஜை அறை அப்படின்னா பொதுவாக எப்படி இருந்தால் இறையருள் அப்படிங்கிறத அதிகமாக கிடைக்கும். அதே போல் இறைவனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கணும். அதே போல் அந்த நிறை அந்த இடம் அப்படிங்கிறது பாசிட்டிவிட்டி நிறைந்த இடமாக எப்படி மாற்றுறது, இந்த விஷயங்களெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க, வெறும் வீடியோஸ் மட்டும் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். ஸோ இப்போ முதல் விஷயம், பூஜை அறையை எப்படி அமைப்பது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களுடைய பூஜை அறை எப்பயுமே வந்து சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். அதாவது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் தவிர்த்து மற்ற நாட்களில் வந்து நீங்கள் பூஜை அறையை எந்த ஒரு தூசி படியாமல் சுத்தபத்தமாக வச்சுக்கொள்ளுங்க. அதே போல் இப்போது காமாட்சி விளக்கு உபயோகிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த விளக்கு எப்பயும் கருகாமல் இருக்கணும். அதாவது இப்போது தினைக்கும் தீபம் ஏற்றுறீங்க அப்படிங்கும் பொழுது ஒரு மாதம் கழித்து பார்த்தோன்னா அந்த விளக்கு மேலே கருப்பாக படிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி படிய படிய நீங்கள் பித்தளை விளக்காகட்டையும் எந்த விளக்காக இருந்தாலும் சரி அதை க்ளீன் பண்ணிகிட்டே தான் இருக்கணும், சுத்தப்படுத்தணும். கண்டிப்பாக பத்து நாளைக்கு ஒரு முறையாவது சுத்தப்படுத்தணும் விளக்கை. இந்த மாதிரி கருகி இருக்க விளக்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்ற ஏற்ற உங்களுக்கு நெகட்டிவிட்டி மட்டும்தான் கிடைக்கும். அதனால் தீபம் ஏற்றுற விளக்கு அவ்வளவு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும். தீபம் மூலமாக தான் வந்து நமக்கு கடவுளுடைய அருள் அப்படிங்கிறதே கிடைக்கும். ஸோ தீபத்தை தான் கடவுளாக நினச்சி நம்ம வழிபடவும் செய்கிறோம். ஸோ அந்த தீபம் ஏற்றுற விளக்கு ரொம்பவே முக்கியமானது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, எப்பயுமே வீட்டில் தெய்வீக பாடல்களை ஒலிக்க செய்யுங்க. சிவாபுராணம் கேட்கலாம், அல்லது கந்த சஷ்டி பாராயணம் செய்யலாம், அல்லது கந்த கவசம் படிக்கலாம். உங்களுக்கு என்ன பாடல்கள் பிடிக்குதோ, உங்களுக்கு புத்தகம் இருந்தால் படிங்க, அல்லது எதுவுமே தெரியலன்னா டிவியில் போட்டு விடுங்க. நிறையா இறையருள் சேனல்கள் இருக்குது. அந்த சேனல்களில் வர பாடல் உங்களுடைய வீட்டில் ஒலிச்சாலும் ரொம்பவே நல்லது. நேர்மறை ஆற்றலை அது வந்து அதிகரித்து கொடுக்கும். அடுத்து பார்த்தோன்னா சாம்பிராணி புகை. இந்த சாம்பிராணி அப்படிங்கிறது உங்களுக்கு தாராளமாக நாட்டு மருந்து கடையில் நிறைய கிடச்சிட்ருக்கு. ஸோ ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் இயற்கையாக செய்யக்கூடிய சாம்பிராணியாக இருந்தால் ரொம்பவே சக்தி அதிகம். ஸோ இந்த சாம்பிராணி புகை எதற்காக போடுறோன்னா, எதிர்மறை ஆற்றலை வெளியே அனுப்புறதுக்கு தான் வீட்டை விட்டு. ஸோ பூஜை செய்கிற இடம் அப்படிங்கிறது சாம்பிராணி புகையும் சேர்த்து ஊதுபத்தியும் சேர்த்து நீங்கள் அந்த சுவாமிக்கு சாம்பிராணியை காமிக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இடத்துல பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதே போல் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலையும் அந்த இடத்துல நிறுத்த விடாது. ஸோ வெளியே அனுப்பிவிடும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா பூக்கள். ஸோ முடிந்த அளவுக்கு கடவுளுடைய படங்களுக்கு பூக்களை வச்சு அலங்கரிக்க பாருங்கள். இப்போ முதல் நாள் ஒரு பூ வைக்கிறீங்க, அடுத்த நாளும் அதே பூ வைக்கக்கூடாது. அதே பூவோடையும் விடாதீங்க. என்னன்னா பார்த்தோன்னா இப்போ முதல் நாள் இன்னைக்கு பூ வச்சுருக்கீங்க, ஒரு சிலர் நாளைக்கும் அதே பூவையே அப்படியே விட்டுருவாங்க. அதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடாது. இப்போ ஒரு பூ இன்னைக்கு வைக்கிறீங்க, ரெண்டு நாளில் வாடுது அப்படின்னா அந்த பூவை அடுத்து மாற்றியே ஆகணும். ஸோ அடுத்து ஃப்ரெஷ்ஷான ஒரு பூவை வச்சு தான் நீங்கள் தரிசனம்ங்கிறதே செய்ய ஆரம்பிக்கணும் பூஜை அறையில். ஸோ காய்ந்த பூக்களுக்கு நெகட்டிவிட்டி அதிகம். ஸோ காய்ந்த பூக்களை எக்காரணத்து கொண்டும் பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு வைக்காதீங்க. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா மணி அடித்து பூஜை செய்கிறது. ஸோ எப்பயுமே கோவிலுக்கு போனீங்கன்னா அர்ச்சகர் என்ன செய்வார், நம்ம சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி மணி அடிப்பார். மணி அடித்து கற்பூர தீபாரதனை காமிப்பார். ஸோ அது எதற்காக, கடவுளுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற விஷயங்கள் செஞ்சு அவங்க கடவுளுக்கு போய் சேரும். அதே போல் உங்கள் பிரார்த்தனைகளும் கடவுள் கேக்கு கேட்கும். ஸோ அதற்காக தான் மணி அடித்து பூஜை செய்கிறது. மணி அடிக்கிறதுன்றதுனாவே ஒரு மங்களகரமான ஒரு சொல் தான். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து மணி அடித்து வீட்டில் பூஜை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் மங்களம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் உண்டு பண்ணும். அதே போல் கற்பூர தீபாராதனை நிச்சயம் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது பூஜை அறையில் நீங்கள் கடவுள் படங்களுக்கு காமிக்கணும். அடுத்து நெய்வேத்தியமாக உங்களால் முடிஞ்சது வைக்கலாம். தினைக்கும் ரெண்டு வாழைப்பழம் வைக்கலாம், அல்லது கற்கண்டு வைக்கலாம், உலர்ந்த திராட்சைகள் வைக்கலாம். ஸோ நெய்வேத்தியம் அப்படிங்கிறது அவங்கவுங்க இஷ்டத்திற்கு ஏற்ப வசதிக்கு ஏற்ப என்ன படைக்கணும்னு நினைக்கிறீங்களோ கடவுளுக்கு மனதார படைச்சு வேண்டுங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர், சுத்தபத்தமான தண்ணீருங்கிறது தினைக்கும் நீங்கள் வைக்கணும். அன்னன்னைக்கு காலையில் தண்ணீரை மாற்றி கொண்டே இருக்கணும். இது ஒன்று. அடுத்து அந்த பஞ்ச பாத்திர தண்ணீரில் நிறைய விசேஷம் இருக்குது. என்னென்னா, இப்போ ஒரு பூஜை அறைக்கு போனோன்னா அங்கே இருக்கிற தன்மை அப்படிங்கிறது நமக்கு உணர்த்தும், தெய்வீக தன்மை உணர்த்தும். ஒவ்வொரு பூஜை அறைக்கு போனீங்கன்னா பிரகாசமாக இருக்கும், வாசனை திரவியங்கள் நிறைந்ததாக இருக்கும். இது எல்லாமே தான் கடவுள் அங்கே இருக்கிறதுக்கான அறிகுறியே. ஸோ பஞ்ச பாத்திரத்தில் வெறும் தண்ணீர் மட்டும் ஊற்றி வச்சா பத்தாது. அந்த பஞ்ச பாத்திர தண்ணீரில் என்னென்ன கலக்கணுங்கிறத சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போடுங்க, கொஞ்சமாக ஜவ்வாது போடுங்க, அடுத்து பன்னீர் தெளிங்க, கொஞ்சமாக ஒரு ரெண்டு அஞ்சாறு ட்ராப் விடுங்க. அடுத்து ரெண்டு வேப்பிலை, கொஞ்சமாக ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அடுத்து உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ ஏதாவது ஒரு பூ, இது எல்லாத்தையுமே அந்த பஞ்ச பாத்திர தண்ணீரில் போட்டு வைக்கலாம்.
பூஜை அறை அப்படிங்கிறது தெய்வீக கடாட்சமாக மாறும் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தோன்னா கருங்காலி கட்டை. இப்போது நிறையா பிஸ்னஸ் பிஸ்னஸ் ஆகிட்டுருக்கு கருங்காலி கருங்காலின்னு. ஸோ ஆர்டிஃபிஷியல் எதுன்னு தெரியாமல் ஏமாந்துடாதீங்க. ஸோ கருங்காலி கட்டை உங்களுக்கு ஒரிஜினல் கருங்காலி கட்டை கிடைக்கிதுன்னா அப்படியே வாங்கிட்டு போய் பூஜை அறையில் வச்சு பாருங்கள். கண் திருஷ்டி அகலும், நோய்கள்லேருந்து விடுபடலாம். சரிங்களா? அடுத்து எப்பயுமே வந்து பார்த்தோன்னா மஞ்சள் தண்ணீர் அப்படிங்கிறது காலையிலனா தெளித்து விடுங்க, மங்களகரமாக இருக்கும் பூஜை அறைங்கிறது. அடுத்து ஒரு டம்ளரில், அதாவது ஒரு கண்ணாடி டம்ளரில் ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துட்டு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வெட்டி வேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த வெட்டி வேரை கொஞ்சம் போட்டு வச்சு பச்சை கற்பூரத்தையும் போட்டு வச்சிங்கன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பூஜை அறை எப்படி அருள் அருள் சக்தி நிறைந்த இடமா மாற்றுவதற்கான வழிகள் வந்து இதுதான். இதற்கு மேலே வேறு எதுவும் இல்லை. இன்னும் சொன்னோன்னா சொல்லிகிட்டே போகலாம். ஸோ நிறையா நண்பர்களுக்கு வந்து பூஜை அறை அமைக்கிறதுல சந்தேகம் இருந்திருக்கும். ஸோ நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ அடுத்து பார்த்தோன்னா எந்த படம் கண்டிப்பாக பூஜை அறையில் இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோன்னா ஐந்து கடவுள், அதாவது விநாயகர், முதற் முதற் கடவுளான விநாயகர், நம் வினைகளை தீர்க்கக்கூடியவர், அவருடைய படம். அந்த ஐந்து படங்கள் நிறைந்த ப எல்லார் வீட்லேயுமே அந்த அஞ்சு தெய்வங்களுடைய படம் இருக்கும். ஒரே ஃப்ரேமில் போட்டு அஞ்சு தெய்வங்கள் படம். அந்த ஃப்ரேம் கண்டிப்பாக இருக்கணும் எல்லார் வீட்லேயும். அந்த ஃப்ரேமில் பார்த்தோன்னா சரஸ்வதி தேவி, படிப்புக்கு உண்டான அறிவை கொடுக்கப்பவர் சரஸ்வதி தான். அடுத்து லக்ஷ்மி தேவி, லக்ஷ்மி தாயார் பார்த்தோன்னா பொருளாதாரம் நிறைந்த லக்ஷ்மியை பணங்காசு தரக்கூடியவள் லக்ஷ்மி தான். அடுத்து பார்த்தோன்னா திருப்பதி, திருப்பதி வெங்கடாஜலபதி கடவுள் வந்து நமக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும் பொழுது கடன் கிடைக்கவும் செய்வார், அந்த மாதிரி பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கக்கூடியவர், கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர், ஒரு குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர் வெங்கடாஜலபதி தான். அடுத்து பார்த்தோன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானை பற்றி சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனைனா உனக்கு நான் இருக்கேன் அப்படின்னு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய கடவுள் வந்து
யாருன்னு பார்த்தோன்னா முருகப்பெருமான் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கிற ஒரு ஃப்ரேம் போட்ட அந்த படம் எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று. அடுத்த படம் என்னன்னா குலதெய்வ படம். குலதெய்வ படம் கண்டிப்பாக இருக்கணும். ஒவ்வொரு பூஜை அறையிலையும் குலதெய்வ படம் இருக்கணும். ஸோ மறக்காமல் ஃப்ரேம் போட்டு வச்சு தரிசனம் செஞ்சு பாருங்கள். மிகப்பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டு பண்ணி கொடுக்கும். சரி, குலதெய்வ படம் இல்லாதவங்க என்ன செய்யலாம்? குலதெய்வ படம் வந்து வழி வழியாக வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க வீட்டில். இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தோன்னா, ஒரு குத்து விளக்கு, ஒரு செட் குத்து விளக்கு பௌர்ணமி நாள் அன்னைக்கு வாங்கிட்டு குலதெய்வ கோயிலுக்கு போங்க. அந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு என்ன செய்கிறீங்கன்னா, அந்த குத்து விளக்கு தீபம் ஏற்றுங்க. ஏற்றி பாதி எண்ணெய் வந்து எரிய விடுங்க. ரெண்டு விளக்குலையுமே எரிய விட்டு மீதி எண்ணெயை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எரிய விடுங்க. அந்த தீபத்தின் மூலமாக உங்களுக்கு குலதெய்வம் காட்சி தரும். ஸோ இதுதான் வந்து வழியே. இனிமே வந்து அந்த குத்து விளக்கை நீங்கள் குலதெய்வமாக நினச்சி வாரம் வாரம் வழிபடலாம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து முறை. பூஜை அறைக்கான அற்புதமான ஒரு பதிவை வந்து பதிவிட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.